திமுக ஆட்சியில் முப்பது விழுக்காடு மட்டுமே மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் SENTHIL BALAJI பேசியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கடந்த அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு அளவு மின்கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்றும் அமைச்சர் SENTHIL BALAJI தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சியில் மின்கட்டணம் கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளதாக நத்தம் விஸ்வநாதன் குற்றம் சாட்டிய நிலையில் SENTHIL BALAJI இந்த விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். திமுக ஆட்சியில் முப்பது விழுக்காடு மட்டுமே மின்கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று நத்தம் விஸ்வநாதன் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் SENTHIL BALAJI சட்டப்பேரவையில் பதிலளித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள் என்ன?
வணக்கம். மின் மின்சார கட்டணத்தை உயர்த்தியது அதிமுக ஆட்சியில் எவ்வளவு, திமுக ஆட்சியில் எவ்வளவு என்பது குறித்து சட்டப்பேரவையில் அமைச்சர் SENTHIL BALAJI விரிவான விளக்கத்தை அளித்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோம் என்றால், தமிழகத்தை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் என்னமோ திமுக ஆட்சியில் தான் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாக மாய தோற்றத்தை உருவாக்கி வருவதாக அமைச்சர் SENTHIL BALAJI தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் அதிமுக ஆட்சியில் அதிக அளவிலான மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிவித்த அவர், அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் இப்போது உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய கட்டணம் முப்பது விழுக்காடுகள் மட்டுமே உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மின் கட்டணம் குறித்து தவறான கருத்துக்களை அதிமுக சமூக வலைதளத்தில் பரப்பப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டிய அவர், அதிமுக ஆட்சியில் மின் கட்டணம் உயர்த்தப்படவில்லை என்பது போல மாய தோற்றத்தை அவர்கள் உருவாக்கி வருவதாகவும் தெரிவித்தார். தற்போது திமுக ஆட்சியில் முப்பது விழுக்காடு மட்டுமே மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறியவர், அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு அளவு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் மெகாவாட் திறன் கொண்ட அனல் மின் நிலைய பணிகளை விரைந்து முடித்து மின் உற்பத்தியை தொடங்குமாறு முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளதாகவும் மின் கட்டணம் தொடர்பாகவும் சட்டப்பேரவையில் அமைச்சர் SENTHIL BALAJI விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.